கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. திருமணத்தினுடைய மறை உண்மையாகிய ஒருவர் ஒருவரை கையளிப்பது பிரமாணிக்கம் ஆண்டவர் என்று சொல்லுகிறார். பிரமாணிக்கத்திற்கு எதிரானது அடல்டரி என்று சொல்லக்கூடிய திருமணத்திற்கு எதிராக பிற உறவில் ஈடுபடுவது, திருமணத்திற்கு எதிராக விபச்சாரத்தில் ஈடுபடுவது. திருமணத்தினுடைய நோக்கம் ஒருவர் ஒருவரை கையளித்தலும் பிரமாணிக்கமாக இருப்பதும், அதன் மூலமாக குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கடவுளின் விருப்பப்படி வழிநடத்துவது. ஆனால் அந்த பிரமாணிக்கத்திற்கு எதிராக செய்கின்ற எந்த செயலும், அது விவாகரத்தாக இருந்தாலும், கணவன் மனைவிக்கு எதிராக இருக்கின்ற உண்மைத்தன்மைக்கு பிரமாணிக்கத்திற்கு எதிராக இருப்பது விபச்சாரமாக இருந்தாலும், திருமணத்தினுடைய கோட்பாட்டிற்கு உண்மைத்தன்மைக்கு கணவன் மனைவிக்கு எதிராக, மனைவி கணவனுக்கு எதிராக செய்கின்ற எந்த ஒரு பிரமாணிக்கத்திற்கு எதிரான செயலும் அது பாவம், அது கடவுளின் சட்டத்துக்கு எதிரானது என்று ஆண்டவர் சொல்கிறார். வளர்ந்து கொண்டிருக்கின்ற நவநாகரிக உலகில் ஒரு மனிதன் தன்னுடைய மனசாட்சியின் பொருட்டு வாழ்ந்தால் மட்டுமே தன்னுடைய குடும்பத்தை உண்மையாக வைத்துக்கொள்ள முடியும். தான் அவர் நினைக்க வேண்டும், தான் பிரமாணிக்கமாக தன் குடும்பத்திற்கும் கடவுளுக்கும் சார்பாக நிற்க வேண்டும் என்று, கடவுளுக்கு முன்னால் தான் நேர்மையாக வாழ வேண்டும் என்று அவர் நினைக்க வேண்டும். இன்று நவநாகரிக உலகில் சமூக தொடர்பு சாதனங்கள் வழியாய் இன்று ஏராளமான தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் தடுமாறல்களும் தவறுதல்களும் ஒருவர் ஏற்பட செய்ய பல வழிகள் உள்ளன. அந்த வழிகள் அனைத்தையும் தெரிந்திருந்து அவற்றை ஒவ்வொன்றாக விலக்கிவிட ஆண்டவர் கூறுகிறார். உன் கை உனக்கு இடரலாய் இருந்தால் அதை வெட்டிவிடு.
உன் கால் உனக்கு இடரலாயிருந்தால் வெட்டிவிடு. எனவே குடும்பத்தினுடைய பிரமாணிக்கத்திற்கு எதிராக எந்த ஒரு நபரோ ஆளோ இடமோ இருந்தால் அதை வெட்டி எறிய வேண்டும் என்பதுதான் ஆண்டவரின் வாக்கு. எனவே இந்த பிரமாணிக்கம் என்பது அந்த இருவருக்கு மட்டுமல்ல, அவரை சார்ந்திருக்கின்ற குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் மிக மிக அவசியம். பிரமாணிக்கமற்ற எந்த ஒரு குடும்பமும் அதனுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் வாழ்க்கை முறையும் தாறுமாறுதலாக பல நேரங்களில் வளர்ந்து விடுகிறது. எனவே கணவன் மனைவிக்கிடையே இருக்கின்ற ஒருவர் ஒருவரை கையளித்தல் பிரமாணிக்கம் மிக மிக அவசியம். அது குன்றின் மீது இட்ட விளக்காய் இருந்தால்தான், அதுவும் கிறிஸ்துவ குடும்பங்களிலே நாசரேத் குடும்பத்தைப் போல அவை இருக்க வேண்டும். அவற்றுக்கு எதிராக இருக்கின்ற எந்த ஒரு செயலையும், இடரலாயிருக்கின்ற எல்லாவற்றையும் வெட்டி எறிய வேண்டும் என்பதுதான் ஆண்டவரின் இறைவாக்கு. சிறு சிறு காரியங்கள் கூட ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிந்து விட்டால் அது சாதாரணமாக மாறிவிடும். ஆனால் மரமாக வளரவிட்டு அதை பிடுங்கவே முடியாத நிலையில் இருக்கின்ற போதுதான் பல்வேறு தவறுகளும் தடுமாறல்களும் ஏற்படுகின்றன. எனவே விழிப்பாயிருந்து நம்மையே நாம் காத்து கொண்டு திருமண உறவில் பிரமாணிக்கமாயிருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். திருமணத்திற்கு எதிராக துர்மாதிரிகையாய் இருக்கின்ற எந்த ஒரு நபரையும் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ள சொல்லுகிறார். எனவே நாமும் நம்முடைய திருமணமான பெற்றோர்கள், பிள்ளைகள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். தன் நாளுக்காக நன்றி சொல்கிறோம். உமது அருளை ஆற்றலை எங்களுக்கு தாரும். பலவீனமுள்ள மனிதர்களாகிய நாங்கள் தெய்வீக அருளால் வழிநடத்தப்படுகிறோம். நீர் மட்டுமே எங்களோடு இருக்கிறீர். நீர் மட்டுமே எங்களோடு பயணம் செய்கிறீர். உமது கோலும் நெடுங்குழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்பொழுது நாங்கள் உம்முடைய நிறைத்திருக்கவும் உம் பாதைகளில் மகிழ்ந்திருக்கவும் வரம் தாரும். பிரமாணிக்கத்தோடும் ஒருவர் ஒருவரை கையளித்தலும் இருக்கின்ற குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் இன்றைய நாளிலே ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.